மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். 28. முருகன் துணை நாதன் வள்ளியூர். நம்பர் 6. மாசாணம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல். 18. நவீன் பிரதர்ஸ் நாச்சியார் சுந்தர்கோனா கிருஷ்ணாபுரம். நம்பர் 13. மயானக்கரை சாமி துணை மாசான சுவாமி வாகைக்குளம் ராஜா மகிஷா வாகைக்குளம் ராஜா வழக்கறிஞர் வள்ளியூர். 19 ரெண்டாவது செட்ல முத வண்டி, ரெண்டாவது செட்ல முத வண்டி என்ன? MS குட்டி கண்ணன் குமலப்பாடு. நடுமாட்டம் வரிசைக்கு கொண்டு போங்கண்ணே. நம்பர் 15 முதல் சுற்று ரமேஷ் வேட்டைக்காரன் திசையின் விலை. 34 இரண்டாம் சுற்று. அனே, இந்த பந்தயத்தின் போது ஓட்டாளிகள் பின்னாடிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் அடைச்சு ஓட்டக்கூடாது. அடைச்சு ஓட்டா பரிசு கிடையாது, பாத்துக்கோங்க. விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. ரெண்டு மாடு சைட்ல வரையில மைக்கில சொன்னா பின்னாடி வண்டியில ஏறிக்கோங்க. மாநில மற்றும் மாவட்ட சங்க விதிக்கு உட்பட்டு மாடு ஓட்டிக்கோங்க. முறைப்படி பச்சை கொடிகளை பிரிக்க கூடாது. இடது பக்கம் கூடி சுத்தி கொடி வாங்கி எல்கைக்கு கொடி கொண்டு வந்தா மட்டும்தான் பரிசு, பார்த்துக்கோங்க. யாரும் அடைச்சு ஓட்டக்கூடாது, விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. ஆரம்பத்துல ஒரு 4 கிணறு இருக்குது, 4 கிணறு இருக்கு. அதுல கம்பு கிணறு வளையெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. சொல்றோம், கொஞ்சம் எச்சரிக்கையா மாடு ஓட்டிக்கோங்க. இந்த பந்தயத்தின் போது டூ வீலருக்கு அனுமதி கிடையாது. வீடியோ வண்டிக்கு மட்டும் அனுமதி. இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக வருகை தந்துள்ள இந்த மாபெரும் நடுமாட்டடி பந்தயத்தை கொடியசைத்து துவங்கி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழ்நாடு காளைவளர்ப்போர் சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவர்களும், தமிழ்நாடு காளைவளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலகுளம் அவர்களும், இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் VS Sethuramalingam அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம்.
பார்வையாளர்கள் அருள் கூர்ந்து நம்ம பெட்ரோல் பங்க் முன்னால் வருகை தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் பச்சை கொடி காட்டி இந்த போட்டியினை துவக்கி வைப்பார்கள். போட்டியாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், செல்கின்ற பாதையில் ஒரு 4 கிணறுகள் இருக்கிறது, கவனமாக செல்லும்படி கேட்டுக்கொள். ஏற்கனவே கம்பெல்லாம் மறித்து கட்டி வச்சிருக்கிறோம். டூ வீலர்ஸ் அனுமதி கிடையாது. ஒருவேளை காவல்துறை அப்படி நீங்கள் வேகமாக வந்தால் கூட உங்கள்கிட்ட இருந்து கைப்பற்றிடுவாங்க. பசங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பார்வையாளர்களுக்கு எட்டில் ஏறி மாட்டிக்கிறாங்க. டூ வீலர், சைக்கிள், கார் கொஞ்சம் கவனமாக செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆம்புலன்ஸ் தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே வருகின்றிருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று இப்பொழுது கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள். ஒவ்வொரு லாட் நம்பர் படி இங்கே ட்ராக்ல நிற்காங்க. அவங்க துவக்கி வச்ச உடனே தயார் நிலையில் நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்கள், பார்வையாளர்கள் கவனம் முக்கியம், கவனமாக செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர் கலைஞர்களுடைய 102வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு இந்த குறிப்பாக ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியிலே போட்டி, அதிலும் கழகத்தின் சார்பிலே நடக்கின்ற முதல் முதல் போட்டி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டிக்கு ஒருங்கிணைப்பாளர் நின்று விளக்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து பூஞ்சிட்டு மாடு பரிசினை வழங்க இருக்கின்ற நெல்லை AR மோகன் அவர்கள், திமுக மாவட்டத்தினுடைய முதன்மை அமைப்பாளர், முதல் பரிசாக 30,000 இதனை பூஞ்சிட்டு மாடு பந்தயத்திற்கு வழங்குகின்ற அண்ணன் AR.
ஹலோ ஹலோ அடே நான் சவுண்ட் வச்சுக்கோங்க.
தங்களை சவுண்ட் வச்சுக்கோங்க.
தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நெல்லை கிழக்கு மாவட்டம் மற்றும் ராதாபுரம் தொகுதி சார்பாக வள்ளியூர் பேரூர் கழகத்தின் சார்பாக நடைபெற இருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே மொத்தம் 14 வண்டிகள். இந்த நடுமாட்டு பந்தயத்தை கொடியசைத்து வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழ்நாடு காளைவளர்ப்பு சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவர்களும், தமிழ்நாடு காளைவளர்ப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலகுளம் அவர்களும், VSS Sethuraman அவர்கள் நகர செயலாளர் அவர்களும், சிவார்குளம் வள்ளி அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் நடுமாட்டு பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். காசி
வண்டியை பிடிக்க வச்சுட்டாங்க.
அடே இருங்க, பின்னிருந்து சீட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். சீட்டு வாங்க அப்புறம் கொடியேற்றுக்கு அப்புறம் மாறு விடுங்க, பாத்துக்கோங்க. வீடியோ வண்டியா? வீடியோ வண்டி, ஐசி வண்டி என்ன செய்யணும்? பைக்கா? உன் பைக் இல்லையா? பைக் வேணுமா?
என்ன பைக் வந்துட்டு இருக்கா
ஐயா காவல்துறை அந்த வீடியோ வண்டி காலை பிரிய தூத்துக்குடி மாவட்டம் யூடியூப் சேனல் வச்சு விடுங்கய்யா. யூடியூப் சேனல் மொத்தம் 5 பைக்கியா? நீ போ போ போ. ஐயா அந்த ஒரு பைக்கு மட்டும் அலோவ் பண்ணுங்க. தூத்துக்குடி மாவட்டம் இருந்து வந்துட்டு இருக்காப்ல.
சார்? அந்த பைக் மட்டும் விடுங்க சார், அவங்க வீடியோ இருக்காங்க. அந்த பைக் மட்டும் விடுங்க அந்த அண்ணனுக்கு.
சொன்ன பிறகு தான் கீறு போடணும். இங்கேயே ஓடுறது. ஆமாம், ஏ 8 இருக்கும். சொல்லும் போது 5, போகும்போது 8, வரும்போது 20,
145 பவரா இருக்கு.
வரும்போது 20 வரும்.
ரெடியாக இருந்துக்கலாம், ரெடியாக இருந்துக்கலாம்.
இந்த பந்தயத்தை சீர சிறப்பாக தொடங்கி கொண்டிருப்பவர் திரு SKR மோகன் சாமிக்குமார் அவர்களையும்,
ஆ, எங்கே போடுறது?
எம் கண்ணன் வேலங்குளம் அவர்களையும், VSS Sethuramalingam நகரச்செயலாளர் அவர்களையும், திரு நம்பி அவர்களையும், வருக வருக அனுப்ப வரவேற்கிறோம். சீட்டு வாங்கியாச்சா? சீட்டு வாங்கிட்டீங்களா? சீட்டு வாங்கியாச்சா?
அண்ணா மாடு விட்டாச்சுண்ணே.
போட்டு போட்டு போட்டு
விட்டாச்சு விட்டாச்சு விட்டாச்சு.
போட்டு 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 போட்டு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் ராதாபுரம் தொகுதி வள்ளியூர் பேரூர் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு இரண்டல்ல.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம். வரட்டுங்க.
அடே அடே ஓட்டாளி கவனத்தில் கிணறு இருக்கு, வலது இருக்கு. அடே வேகத்தை பார்த்து போட்டு டிரைவரு நாங்க பிடிக்காம இருக்கோம், நீங்க கவனமா போய்க்கணும். பைக் வீடியோ வண்டி வாங்கினேன் கொஞ்சம் ஸ்லோ பண்ணேன். அடே வீடியோ காரங்க நீங்க அந்த மாதிரி பந்தயம் பாருங்க, வீடியோ காரங்க தெளிவா இருப்பாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
தலைவர் பந்தயம் போங்க, வேகத்தடை இருந்தா மட்டும் அட்வான்ஸ் போய்க்கோங்க. கடல் பக்கம் அட்வான்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் வெளில போய் பைக் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. உங்க கண்ட்ரோல்ல பாத்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
வேகத்தை சொல்லுங்கண்ணே.
பந்தயங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
இல்லையா? ராமதி ராமதி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை முடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ
பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா
போங்க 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 போங்க. ஏய் கொஞ்சம் வாங்க நானு.
அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ரமணியாபுரம் நம்பி அவர்கள், நம்பி அவர்கள் கிழக்கு மாவட்ட நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் வள்ளியூரா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா பண்ணையார் நம்பிராஜர் பாண்டியன் பந்தய நம்பி தலைவர் பந்தயார். நான் பேசினா மட்டும் நீங்க போன வரைக்கும் ஸ்லோ போயிட்டே இருக்கேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன் நம்பி தலைவன் பண்டையார் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் பசவாட்டி அழக நினைவாக எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் நம்பி கிழக்கு மாவட்டம் துணை செயலாளர்.
ஆ
ஓய்வு இருக்கா? இல்லைங்க, வெளில போங்க. இருக்கா?
புவனேஸ்வரி அம்மன் துணை, புவனேஸ்வரி அம்மன் துணை, எஸ்ஆர்எஸ் சங்கர் காணிகாட்டு அருட்சேவர் கண்டியா தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய் பிரம்மா காவியாக்குட்டி மறுநாள் கொஞ்சம் அப்படியே போ, அப்படியே போ, போ, கொஞ்சம் போ. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான
போய்க்கலாம் போய்க்கலாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறுநாட்களை முருகேசா.
வரும் நம்ம ஊர் மாடு.
மீண்டும் முதலாக வந்து கொண்டிருப்பது பண்ணையார் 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 நம்பிராஜன் நம்பிராஜன் பாண்டியன் நம்பி தலைவர் பட்டையார் விராமதி பையநாயகி சந்திரகோளார் கருப்பையா கோளார் கருப்பையா கோளார் சிவகங்கை மாவட்டம் முதலாவதாக.
அண்ணே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகன் கவுண்டி அட எக்ஸல் பைக்கு, எக்ஸல் பைக்கு நிப்பாட்டுங்க, உங்க பைக்கு நிப்பாட்டுங்க, தயவு செய்து முன்னாடி போய் நிப்பாட்டுங்க. 5 யூரியா தான் 60 இருக்கு, இத்தனை பைக்கு யாரியா சார்? அந்த எக்ஸல் பைக் பண்ணி பாட்டுங்க, அந்த எக்ஸல் பைக் மட்டும் சார், அந்த எக்ஸல் பைக் மட்டும். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரா நம்பி நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் நபியோர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது
போங்க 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 போங்க.
கோட்டைவாள் ஐயனார் துணை மூர்த்தி பிரதாபுரை சோலை சோசோ துணை கருவப்பட்ட கருவப்படை அழகாபுரி அழகாபுரி. கொஞ்சம் ஸ்லோ போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
நான் வேகமா போட்டு நான் மட்டும் சொல்லிட்டாங்க, ஸ்லோவா போய்கிட்டே இருங்க, அப்படியே போய்கிட்டே இருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பம் விஜயா
போங்க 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 போங்கண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் 50,000 நடுமாட்டு பந்தயத்தில் முதல் 50,000 பரிசை தட்டி செல்வதற்கு
மாட்டிக்கிட்டாலும் அப்படிதான் வரணும்.
இறங்கி தலைவரே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கூடியா
ஸ்கூட்டி யாருப்பா? ஸ்கூட்டி முன்னாடி வந்துருங்க.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயில கேட்குது. குழாய் பக்கத்தோட வைங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பண்ணையார் பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன், பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன், நம்பி தலைவர் பட்டயம் விருப்பதி தையல் நாயகி கருப்பையா கோடா, சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பைக் வாங்கின மாடுகார சொன்னா பைக் அட்வான்ஸ் வாங்க. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகி. இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம், அவனியாபுரம் நம்பி நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர், துணை செயலாளர். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
சொல்ல மாட்டேன், ஓடுவேன். சொன்னாதான் திருத்துவேன்.
கோட்டைவாள் ஐயனார்தனை, கோட்டைவாள் ஐயனார்தனை மூர்த்தி தட்டாப்பறை, மூர்த்தி தட்டாப்பறை சோலை சாஸ்தாவினை சண்முகம் பெற்ற கருவேப்பிலை அழகாபுரி, சண்முகம் பெற்ற கருவேப்பிலை அழகாபுரி.
நம்ம ஊரு
ஓட்டி வருகின்ற ஜாரதி தட்டாப்பறை மூர்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக, அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம் நம்பி அவர்கள் நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர். போட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு விஜயகுமார் மெடிக்கல் சண்முக பிரமா, புவனேஸ்வரி அம்மன் SR சங்க சாமியாத்து போன்று அருண் தேவர் வள்ளியூரா, சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி கோட்டைவால் ஐயனார்தனை மூர்த்தி தட்டாப்பறையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மருதாத்தலை முருகேசா, சித்தலக்கட்டை செல்வ ராஜா, சுரேசா, தட்டாபுர மூர்த்தியா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போ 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 போ
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
ரெண்டு ஊர் வந்தியம்.
பொன்னையார் நம்பிராஜ பாண்டியன், பண்ணையார் நம்பிராஜ பாண்டியன், நம்பி தலைவன் பந்தயம் கிராமதி தையநாயகி.
போ போ போ.
பைக் வாங்குறேன், மாட்டுக்காரங்க சொல்றாங்க பாருங்க, வாங்குறேன் பைக் வாங்க வாங்குறேன். கருப்பையா கோனார், சிவகங்கை மாவட்டம் போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ்.
ஆ
முன்னாடி வந்துருங்க அண்ணே, சேஃப்டி அண்ணே, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் கொட்டக்குடி. ஆனா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் காளீஸ்வரர். பக்கவாட்டில் புவனேஸ்வரி அம்மன் துணை
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
போ போ போ, மன விட்றா. போனேன் போனேன்.
சாமியாத்து புவனேஸ்வரி அம்மன் துணை SR சங்க சாமியாத்து. போட்டி வருகின்ற புவனேஸ்வரி அம்மன் துணை அருண்தேவர் அருண்தேவர் வள்ளியூர் அருண்தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டு நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது அழகர் நினைவாக SKR
கொடியில வண்டி லைட் விட்டு முன்னாடி திருப்பி வந்துருச்சியா?
நிப்பாட்டுவோமா?
மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் நம்பி நெல்லை கிழக்கு மாவட்ட துணை
நிப்பாட்ட முன்னாடி போயிட்டு வரோம்.
இல்ல கேப் போடாம ரைட்ல ஒதுக்கி
செயலாளர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் சித்தி கம்பம் சித்தி சத்யா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பொன்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி ஐயனார் துணை
இருக்கு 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 இருயா.
சத்தாப்படை மூர்த்தி மாறி மாறி கொஞ்சம் நான் சொல்றேன் கேட்டுட்டு கண்ணாடி பாருங்க, கண்ணாடி ஊத்திட்டு பாருங்க.
எடு எடு எடுங்க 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 எடுங்க. இருக்கு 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 இருக்கு.
14 வண்டிகள் 14 வண்டிகள் 14 வண்டிகள். அந்த 2 நாளா வச்சா மாட்டுக்கு பின்னால வந்து முன்னாடி வந்துருக்கேன். மாட்டுக்கு இறஞ்சிட்டு போனா முன்னாடி வந்து வீடியோ எடுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நம்பிராஜ பாண்டியன் நம்பி தலைவன் பந்தயம், நம்பி தலைவன் பந்தயம். விராமதி தையல் நாயகி கருப்பையா கோளார் சிவகங்கை மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி மரியாதை முருகேஷ் ஆனந்த். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் வி. விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போட்டி வருகின்ற சாரதி குசலக்கட்டை செல்வராஜ் காளீஸ்வரர்.
ஓகே, போங்கண்ணா போங்கண்ணா போங்கண்ணா, முன்னாடி போயிடும், முன்னாடி போயிடும்.
மாவட்டத்தில்
போகணுமாண்ணே?
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
அண்ணா போண்ணா, அண்ணே புல்லட் அண்ணே.
அழகாபுரி
போங்க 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 போங்கண்ணே, ரொம்ப போயிருது அண்ணா.
நல்லபடியா நடக்கும். டூ வீலர் ஆளாளுக்கு ஒரு 5 வீலருக்கு மட்டும் தான் அனுமதி கொடுத்தாங்க.
புல்லட் அண்ணே போங்கண்ணே.
இத்தனை பைக் வந்தீங்கன்னா எப்படின்னு அந்த மாடு வந்து சேருது. முன்னாடி வீடியோ நிப்பாடுங்க. தயவுசெய்து
யார் வரா?
வருது.
பின்னால டூ லெவல் நிப்பாட்டுற தயவு செய்து காவல்துறை சொல்லி வண்டியை புரிஞ்சு சொல்லி பாத்துக்கோங்க.
நான் கண்டுக்க கூடாது.
அந்த செல்ல வச்சு எடுக்கான 5 அனுமதி.
நீங்க ஒரு ஆள் பின்னால வாங்க.
கேமரா நீங்க
ஆமா, பின்னால வாங்க. அந்த பைக்கை பூரா மறைச்சு விடு. நீங்க மறிங்க.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது பண்ணையார் பண்ணையா நம்பிராஜ பாண்டியா நம்பி தலைவன் பண்ணையா புறாமதி தையல் நாகி கருப்பையா கோணா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. அடே திருப்புனா திருப்பிருங்க,
எந்த மாடு? நம்ம மாடா?
அந்த பேர்ல திருப்பிருங்களே.
வண்டியவா?
கொடிக்கு 2000, கொடிக்கு 2000, கொடி பரிசு 2000, கொடி பரிசு 2000.
மறைக்க
கொடி பரிசை தட்டி செல்வதற்கு மறுகால் தலை முருகேசா, சித்தலகத்தை செல்வ ராஜா, சட்டாப்பறை மூர்த்தியா.
நிக்கவே வேண்டாம், ஒரு ரவுண்ட் அடிச்சிரு. ஆமா, அப்படி லைட்டா கொண்டு பைக் கூட.
ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடியில வருது கட்டிக்கோங்க, பச்சை கொடியில வருது கட்டிக்கோங்க. ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடிக்குள்ள வருது கட்டிக்கோங்க.
செல்ல வச்சுக்கிட்டு இருக்கானே.
அடே அடே தயவு செய்து நிப்பாட்டிக்கோங்க, நிப்பாட்டிக்கோங்க.
வந்துருங்க. செல்ல வச்சுக்கிட்டு இருக்கானே.
ஏன்னா இப்படி பண்றீங்க? பைக்
பாருங்க, வந்துருங்க.
மாவட்டத்துல கஷ்டப்பட்டு பெருக்கிட்டு வாங்கிட்டாங்க.
ஓடி
நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
தான் வருது. யார் வரா? ரெண்டா அந்த தள்ளி இல்லையா? இவரு கடுக்கா காசி காசி வரலாம். ஆசானம்
ஆதாரா வரல. செல்வம் வராரு, வல்லாடு முருகன் வராரு.
பேட்டரி லோவாக இருக்குண்ணே.
வாய்ப்பு இல்லைண்ணே. இல்லை, வாய்ப்பு இல்லை.
சும்மா எப்படி சுத்தமா?
வெயிட் பண்ணுவோம், இருங்க.